மக்கள் அனைவருக்கும் ஒரு அதிர்ச்சியான தகவல். முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் உடல்நிலை சரியில்லை, வெளியான அறிவிப்பு என்னவென்று முழுமைக்கும் முழுமையாக காண்போம். இதற்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வாடிக்கையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாருங்கள் மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நமது ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு உடல்நிலை திடீரென்று சரியில்லை. ஏன், எதற்கு, எப்படி ஆனது இந்த சம்பவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வரும் காலகட்டத்தில், அதாவது இந்த மாதத்தில் நம் தமிழகத்தில் பனி வந்து பார்த்திங்கன்னா மிக மிக அதிகமான ஒரு பொழிவுடன் தான் இருக்கிறது. காலை ஒன்பது மணி அளவில் கூட வந்து பார்த்திங்கன்னா பனி இன்னும் நம் சுற்றுச்சூழலில் இருக்கிறது. ஆகையால் இது நம்ம முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு மட்டுமல்ல, பல ஏழை மக்கள், எளிய மக்கள் என பல பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இக்காய்ச்சல் வந்து நிறைய பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி தான் இருக்காங்க. ஆகையால் இது வந்து அவ்வளவு பெரிய ஒரு அசம்பாவிதம் இல்லை மக்களே. நமது முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு ஒரு சிறிய உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் அனுமதியாக இருக்காங்க. இதனையடுத்து அவர் மீண்டும் இன்றோ இல்லை நாளை வந்து திரும்பி விடுவார் வீட்டுக்கு. ஆகையால் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரும் நிலையில் அவர் இப்பொழுதுதான் பரபரப்பாக வேலையை செய்ய வேண்டும். ஏனென்று பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்தில் இறுதியிலும் ஏப்ரல் மாதம் பதினைந்து நாள் முதலிலும் வந்து பார்த்திங்கன்னா எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணுவாங்கன்னு தேர்தல் ஆணையம் ஒரு கருத்து கணிப்பாக வச்சிருக்கிறோம் மக்களே. ஆகையால் இவர்கள் இப்பொழுதே வேலையை தொடங்கினால்தான் அனைத்து மக்களுக்கும் தன் பக்கம் இழுத்து, ஆதரவாளர்களை இழுத்து, தொண்டர்கள் என நிர்வாகிகள் என பல பேர் தன் கட்சியில் தக்க வைத்து கொண்டு வரும் தேர்தலில் எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெற்றால் மட்டுமே மீண்டும் முதலமைச்சர் ஆவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆகையால் இம்முறை வந்து பார்த்திங்கன்னா வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் மிகவும் கடினமான தேர்தலாக கருதப்படுகிறது. ஏன் பார்த்தீங்கன்னா தவெக, அதிமுக, திமுக, நாம் தமிழர் கட்சி இப்பொழுது போட்டிக்கு போட்டி என நான்கு கட்சிகள் உள்ளது. மீதமுள்ள கட்சிகள் அனைத்தும் அதிமுக, திமுக என பல கட்சிகளுடன் கூட்டணி இணைத்துள்ளது. ஆகையால் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும், எந்த கட்சி கூட்டணியில் இருக்கும் கட்சி வெல்லுமா இல்லை தனித்து நிற்கும் கட்சி வெல்லுமா அப்படின்றத இன்னும் கூடிய ஓரிரு மாதங்களில் தெரிந்துவிடும் மக்களே. ஆகையால் அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்கள், அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் புதிய செய்திகளுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.